ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு நட்டு வெள்ளாமை எடுக்க வரைக்கும் களை பறிக்க வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வித கடலப்பருப்பு வாங்கி சின்ன பருப்பு உடஞ்ச பருப்பெல்லாம் பொறுக்கிட்டு பெரிய பெரிய பருப்பாக இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சோம். இது பார்த்திங்கன்னா தண்ணியில் ஓட்ட பருப்பாக போச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய பொட்டு விட்டுச்சு. பொட்டு விட்ட பருப்பெல்லாம் வச்சுட்டு நல்ல பருப்பு எடுத்து இப்போ வந்து காட்டுக்கு கொண்டு போயாச்சு. கொண்டு போய் பார்த்திங்கன்னா அடியுரம் இறச்சிட்ருக்குறோம். அடியுரம் போட்டு அதுக்கப்புறம் செடி நட்டோம்னா நல்லா வரும். இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிப்பில் தான் நட்டோம். மாமா பார்த்திங்கன்னா உரம் இறச்சிட்டு இருந்தா அப்படி. அப்புறம் ஒரு 10 ஆள் வந்துருந்துச்சு. களையெல்லாம் பார்த்திங்கன்னா கொத்தில் கொத்தி அப்படியே ஒன்று ஒன்றா போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ட்ரிப்பிள் துட்டோம். ட்ரிப்பிள் துட்டதுக்கப்புறம் கடல போட்டோம்னா அப்படியே தண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுகள்லாம் பார்த்திங்கன்னா வெயிலுக்கு முன்னாடி போட்டால் கொஞ்சம் நல்லா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொத்தி கொத்தி போட்டிருக்குறாங்க. வெயிலுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா பருப்பு ஒன்று ஒன்று தொட்டுட்டுட்டே இருக்குது. சரி எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படியே லேசாக துளிர் வந்திருக்குது. ட்ரிப்பில் பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா முளைக்க வரைக்கும் நல்லா தண்ணி விட்டுட்டே இருந்தோம்.
எதுங்கக்கா?
அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொது பொதுன்னு இருந்தால் தான், மண் பொது பொதுன்னு இருந்தால் தான் நல்லா கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஏகமே ஸ்ப்ரெட் ஆகும்.
இல்லைங்கக்கா, ஒவ்வொரு ஸ்டேஜா.
அப்படியே நல்லா பார்த்திங்கன்னா இப்போ தான் துளிர் விட்டுருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ஒவ்வொரு ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா வெயிலுக்கு நல்லா குடிக்குது. வெயிலுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கே தண்ணி தாகம் எப்படி அடிக்குது. அப்புறம் செடி கொடிகள்லாம் என்ன ஒன்றுன்னு பாருங்கள். ட்ரிப்பில் பார்த்திங்கன்னா தண்ணி அப்படியே விழுந்துட்டுருக்குது. டெய்லியும் பார்த்திங்கன்னா சாயந்தரம் நேரம் விட்டோம்னா கொஞ்சம் நல்லா செடிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செடி அமுத்துற பக்கமெல்லாம் ட்ரிப்பெல்லாம் ஒவ்வொன்றா தள்ளி தள்ளி போட்டு அப்படியே வந்துட்டுருந்தோம். ஒரு 20 நாள் அப்படி ஆகும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா முளைச்சிருக்குது. கொஞ்சம் பார்த்திங்கன்னா செடி ஆனால் புழக்கமாக போச்சு. நல்லா அடம்பாக முளைக்கும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் புழக்கமாக போச்சு. சரி என்ன பண்ணுறது, நம்மளுக்கு இவ்வளோதான் முளைக்கணுன்ட்டு இருந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். நல்லா பார்த்திங்கன்னா இப்போவே சின்ன செடியிலே ஏன்னா கொஞ்சம் ஒவ்வொன்றா பூ பூக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் பார்த்திங்கன்னா பூ பூத்துருச்சு. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு காடு மூடுற மாதிரி வந்துருச்சு. ஒரு 1 மந்த் அப்படிங்கும்போது 30 நாளில் காடு மூடுற மாதிரி நல்லா வந்துருச்சு. கடல பார்த்திங்கன்னா இடையில பில்லு ஒன்று ஒன்று முளைச்சி, சரி பில்லுக்கு ஒரு மருந்து அடிச்சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடையில பார்த்திங்கன்னா ஒரு மருந்து அடிச்சு விட்டோம். சின்ன சின்னதாக மஞ்சள் மஞ்சளாக தெரியுது பாருங்க, அதான் வந்து கடல பருப்பு. செடியெல்லாம் பார்த்திங்கன்னா கடலச்செடி காடு மூடுற மாதிரி வந்துருச்சு. ஏகம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பூவாக பூக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஒரு 30 நாளில் பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ பிடிங்கி பார்த்தோம்னா, செடி பிடிங்கி பார்த்தோம்னா ஒரு ஒரு பிஞ்சு லேசாக பிஞ்சு வர்ற ஸ்டேஜில் தான் இருக்குதுங்க. பூ பூத்து தானே காய் காய்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கலர் பூ பார்த்திங்கன்னா வெயிலுக்கு நல்லா நல்லா தெரியுது பாருங்க.
அதுக்கப்புறம் ஓசு பார்த்திங்கன்னா எப்படி காற்றுக்கு அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா செடி மேலே விழுந்துருது. அதெல்லாம் எடுத்து நேராக போட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 60 நாளில் பார்த்திங்கன்னா செடி வந்து நல்லா வந்துருச்சு. காய் பார்த்திங்கன்னா செடி பிடிங்கி பார்த்தோம்னா செடிக்கு 4 காய் 5 காய் எப்படி இருக்குது. பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் வந்து செடி வந்து க்ரோத் ஆகும். அப்போ பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று நல்லா இடைவெளி வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
கேமரா
பார்த்திங்கன்னா 70 நாள் 80 நாள் ஆயிடுச்சு. கடல செடி பார்த்திங்கன்னா பிடுங்குற ஸ்டேஜில் வந்துருச்சு.
திருடுறவன் எப்படி திருடிட்டே தான் இருப்பாங்க.
இது பார்த்திங்கன்னா நம்மளுது எண்ணெய் ஆட்டுற பருப்பு இல்லை, முட்டாய் பருப்பாக போச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் ஆட்ட முடியாது. களையெல்லாம் பிடுங்கி வச்சு அதுக்கப்புறம் களையெல்லாம் பொறிச்சு அதுக்கப்புறம் நம்ம களையை வந்து ஒரு 4 நாள் காய போட்டு அதுக்கப்புறம் விற்றுருவோம். பார்த்திங்கன்னா களையெல்லாம் அரி அரியாக பிடுங்கி பிடுங்கி வச்சு உனியெல்லாம் எடுத்து நிழல்ல போட்டு சாக்கில் கொண்டு போய் நிழல்ல ஒரு இடத்துல வேப்பமரம் இருக்குது, அங்கே போட்டு எல்லாம் பொறிக்கிறோம். கொஞ்சம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்.
அடுப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கோ.
வெண்பா பார்த்திங்கன்னா நானும் தான் கடல பொறிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறிச்சிட்டு இருக்கிறா.
ஐஷா
இதனோட களையோட நாள் பார்த்திங்கன்னா கரெக்டாக 90 நாள் ஆகுது.
உனக்கு இல்ல.
ஆளுகள்லாம் காட்டில் களை உரிச்சிட்டு இருந்தாங்க. சரி டீயும் வடை போண்டெல்லாம் கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா களையெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். வீட்டுக்கு கொண்டு வந்திங்கன்னா தார்ப்பாய் விரித்து களையெல்லாம் பார்த்திங்கன்னா காய போட்டிருக்கிறோம். வெண்பா பார்த்திங்கன்னா இடையில வந்து நின்றுட்டு ரகளை பண்ணிகிட்டு இருக்கிறா. களையெல்லாம் காய போட்டு எடை போட்டோம்.